ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். வெத்தலை வெள்ளைக்கிழங்கு கொடி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. நாங்கள் போன டைம் ஊர்லேருந்து வந்தப்போ வந்துட்டு இந்த இடத்துல தோண்டணும். இதில் தோண்டணும் ரெண்டு கிழங்கு. ஒரு கொடி மட்டும் மேலே இருக்கு, ஒரு கொடி வாடிடுச்சு. இன்னைக்கு ஒன்று தோண்டலாம்னு சொல்லிட்டு வந்தோம். மலங்கிழங்கும் வெத்தலை வெள்ளைக்கிழங்கும் ஒரே இடத்துல வச்சுட்டாங்க. பாருங்க இந்த வாழை மரத்தில் எப்படி ஏறி கிடக்குன்னு வெத்தலை வெள்ளைக்கிழங்கு கொடி. கொடிக்கிழங்கு வேறு நிறையா சின்ன சின்னதாக வச்சிருக்கு. கீழே தோண்டிட்டு இருக்காங்க. வெத்தலை வெள்ளைக்கிழங்கு தோண்டி எடுத்தால் தான் மலங்கிழங்கு எடுக்க முடியுன்ற மாதிரி ஒரே இடத்துல இருக்க ஒட்டியும் பாருங்க, நல்லா பெருசாக தான் இருக்கு.
அருவா வேணும்ப்பா அறுக்கிறதுக்கு.
அருவா எடுத்துட்டு வாப்பா மோனிமா, இல்லை கத்தி வேணுமா?
கத்திரிந்தா கூட வைக்க.
இந்தாங்க இந்தாங்க. எவ்வளோ வேரோடு இருக்கு. நாங்கள் இதுக்கு முன்னாடி எடுத்ததும் எவ்வளோ இருக்குங்க? 1 கிலோ கிழங்கா?
2 கிலோக்கு மேலே இருக்கு.
2 கிலோக்கு மேலே இருந்தது. இது எவ்வளோன்னு தெரில, பார்க்கலாம். இது நல்லா பெருசாக தான் இருக்குது, 2 கிலோக்கு மேலே இருக்கும்.
சரி, திருப்பி பாருங்க.
அம்மா ஒரு கிழங்கு எங்க மோனி? அந்த கிழங்கு எங்கப்பா? கல்லாயிடுச்சாமா மலங்கிழங்கு?
பழைய கிழங்கு மழை வருஷம் கல்லில் அது போன வருஷம் போட்டு தோண்டி மாதிரி இருந்துருக்கேன். அது பழைய கிழங்கு
போன வருஷம் தோண்டி இருக்கணுமா?
இதுல முளைக்கல.
அதை இருந்திருக்குமா?
இது போன வருஷம்
அதை விடவே அங்க வச்சிருக்காங்க பாரு அது கிழங்கு.
அந்த கத்திரிக்காய்.
அது நீ அப்படித்தான் அப்படித்தான் வேஸ்ட் தானா?
அது வேஸ்ட், ஒன்றும் பண்ண முடியாது.
அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இது பண்ணது.
நான் இந்த வெத்தலை கிழங்கு இந்த போன வருஷம் வச்சது கல்லா போச்சாங்க.
வெத்தலை வெள்ளைக்கிழங்கு கூட போனா பரவாயில்ல, நம்ம நிறைய வச்சிருக்கோம்.
அந்த அந்த கொடி இந்த போன வருஷம் முளைச்சது அந்த அந்த கொடி அந்த இதுல போன ஓட்டையில ஒண்ணு இருந்தது.
பாப்பா இன்னைக்கு தோண்டி பாத்துருவோம் எல்லாத்தையும். என்னப்பா
இது போன வருஷம் முளைக்கல, இந்த வருஷம் முளைச்சிருக்கு, மூணாவது வருஷம் முளைச்சிருக்கு.
இப்ப எடுக்க போறோம், கிழங்கு எடுக்க போறோம். பாத்துப்பா, வேறு
மண்ணு கை
வந்துருச்சு. அன்னைக்கு தான் கஷ்டப்பட்டு தோண்டுனோம்.
அது தகரம் இருந்துச்சு, தகரம் தகரம்
இருப்பா.
இதுவும் நல்லா அதே மாதிரி.
ஒண்ணுன்னா வந்து தோண்டி கொண்டு போய் தம்பிங்க அந்த கிழங்கு முடியல, அது கிடக்கு.
இது எப்படின்னா அப்படியே கிடக்குன்னு தானே சொல்றீங்க, அப்புறம் என்ன அம்மா?
இந்த மரங்கிழங்கு தோண்டு கேட்டேன் அள்ளி எடுக்குது.
அப்படி இல்லம்மா, இது மலங்கிழங்கு எடுக்கிறதுக்கு இது டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
விட்டுப்பா, அவ்வளோ பவுண்டரி போட்டுருப்பா, அவ்வளோ போட்டுருப்பா.
இருக்கட்டும், கொடி இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
எடுத்தாச்சு. அதுக்கடுத்து மலங்கிழங்கு எடுக்க போறோம்.
அப்புறம் தான் அந்த கிழங்கு தோண்டி அந்த அங்கிட்டு போந்துருக்காரு இன்னொரு வட்டம் வந்து
இந்தாங்கப்பா,
நீங்க வைங்கப்பா.
உங்க தோண்டி கேட்டுக்க.
இருப்பா.
அடுத்து மலங்கிழங்க தோண்டுவோம்.
அது எங்க இருக்கான்னு தெரியல, வாங்க பார்ப்போம்.
மலங்கிழங்கு இருக்கான்னு தெரில, ஆனால் பூவு காய் நிறையா காய்ச்சிருந்துருக்கு, அதனால பார்ப்போம்.
அது கூட.
மலங்கிழங்கு ஒரு வழியாக பார்த்தாச்சு. ஆனால் அது லைட்டாக குத்தி விட்டாங்க.
இல்லை அப்படியே.
மலங்கிழங்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அந்த மாதிரி பண்ணவே கூடாது. மறுபடியும் அதுதான் பண்ணுறீங்க.
ஆமாம்.
எப்போ பார்த்து எடுங்கப்பா. மலங்கிழங்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி எடுக்கிறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். கிழங்கு ஒரே கிழங்கா கிடைக்கல நமக்கு, சின்ன சின்ன கிழங்கா கிடைச்சிருக்கு. தள்ளுங்க காமிங்க, கிழங்கு காமிங்க, தள்ளுங்க தள்ளுங்க,
கிழங்கு உள்ள இருக்குங்க.
எடுத்து காமி பாப்பா.
நீ எடு மோனி கொஞ்சோண்டு.
இப்படி சின்ன சின்ன கிழங்கா தான் கிடைச்சிருக்கு.
மோசி, நீயும் கொஞ்சம் கிழங்கு எடுத்து காமி. நானே எடுத்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம்.
மெயினாக இதெல்லாம் மலைகளில் தான் கிடைக்கும். எப்படியும் நமக்கு வீட்டில் இவ்வளோ வச்சிருக்கதே அதிசயம் தான்.
இன்னும் கொஞ்சம் தேடி பார்க்க. இல்ல இல்ல.
மொதல் கட் பண்ண அந்த வெத்தலை வெளி கிழங்கு நல்லா கழுவிட்டோம் பாருங்க. இந்த வேரெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு அதுக்கடுத்த சாப்பாடுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். அப்படியே வச்சாலும் கிடக்கும் எத்தனை வருஷத்துக்கு வேணாலும். இந்த கிழங்கு ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி கட் பண்ணது, இது இப்போ கட் பண்ணது. இதை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுவோம். அடுத்து ஒன்று மலங்கிழங்கு நல்லா பெருசாகவே கட் பண்ணிட்டு வந்தாச்சு.
கை கழுவி போறேன் தண்ணிக்குள்ள.
தண்ணிக்குள்ள போடுங்கப்பா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அழகாக வெளியேன்னு எடுத்துருக்கு. அப்பா
உள்ள போடுங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணு.
ஒரு வழியாக கீழே போன கிழங்கு எல்லாமே கட் பண்ணிட்டோம். இதான் லாஸ்ட் மேலே இருக்கிறது.
கத்தி கொடுப்பா.
கட் பண்ணி விட்டோமாக்கா அடுத்த வருஷத்துக்கு வந்து மேலே இருக்கிறதுலேருந்து கிழங்கு வைக்கும். ஸோ அப்படியே வந்து நாங்கள் இதை தரையில் ஊனி வைக்க போகிறோம்.
அவ்வளோதான்.
இந்த வருஷம் கொஞ்சம் சேஃப்டியாகவே ஊனி வச்சுருவோம். கீழே ஏதாவது வச்சு கல் வைக்க போகிறீங்களா என்ன வைக்க போகிறீங்க? சேம் அடுத்த வருஷம் இதே மந்த் பார்த்தோன்னா கண்டிப்பாக கிழங்கு வச்சுருக்கோம். அந்த மாதிரி பிளான் பண்ணி தான் வச்சு விட்றோம், பார்க்கலாம். ஏன்னா மலங்கிழங்கு வந்து மெயினாக நல்லா கீழே போயிட்டே தான் இருக்கும். அதனால் நல்லா குழியை தோண்டியே வச்சு விட்ருவோம். டே கிழங்கு எதுவும் பண்ணி விட்றாதடா.
தம்பி குடாடே.
நல்லா குழியை தோண்டி வச்சு பார்த்துங்க. கீழே வந்துட்டு ஓடு பதிச்சு விட்றோம்.
இல்லைப்பா, இருக்கட்டும்பா, ஓட வச்சமாக்க.
ஓடு கொஞ்சம் செட் ஆகலை, அதனால் நம்ம வந்துட்டு வண்டியில் இருக்க அந்த மேட்டை போட்டு விட்றோம். ஏன்னா இது வந்து ஒரே சேப்பாக இருக்கும், ஓடு வந்து கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்குது. இதை வச்சு நமக்கு நல்லா மேலே வரைக்கும் நல்லா வச்சிடலாம்.
இவ்வளோதான்ப்பா.
இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணி அப்படியே வச்சு மணல் மூடிடுவோம். அடுத்த வருஷம் பார்க்கலாம். ஏன்னா இந்த வருஷம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தோண்டணும், அடுத்த வருஷம் கொஞ்சம் ஃப்ரீயாக தோண்டலாம். பிடிச்சிக்கோ. ஏன்னா கீழே வைக்காம கரெக்டாக அந்த இதுக்குள்ளேயே கிழங்கு வச்சுக்கும், ஈஸியாக தோண்டிக்கலாம். மணல் மட்டும் நல்ல மணலாக போடணும், ரொம்ப இறுகாமல் ஓடை மணல் மாதிரி போட்டு விடணும். அதுக்கு மேலே நம்ம மொதல் எடுத்தோம் இல்லையா வெத்தலை வெள்ளை கிழங்கு, அதையும் வச்சுருவோம். ரெண்டு கிழங்குமே இதுலேயே ஒரே குழியில தான் விட்டுருக்கோம். எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம்ல அந்த முள்ளு கிழங்கு ரெண்டு ஒட்டி ஒரே கிழங்காயிரும். Okay, finish. பார்த்துக்குங்க மொத்த அந்த கிழங்கு மலங்கிழங்கு.
மம்மி, ஆத்தா எண்ணெய் தேய்ச்சி விட்டுச்சு, நாங்க குடத்துக்கு போவோம்.
இதாங்க மலங்கிழங்கு மட்டும். நல்லா கழுவிடணும், மண் நிறைய பிடிச்சிருக்கும். கழுவிட்டு வேக வச்சு சாப்பிடலாம். இதாங்க மலங்கிழங்கு மட்டும். நல்லா கழுவிடணும், மண் நிறைய பிடிச்சிருக்கும். கழுவிட்டு வேக வச்சு சாப்பிடலாம்.
போட்டுட்டேன்.